கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கேன்ப்பா. நான் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். நான் பெசன்ட் நகர் கோயிலுக்கு போயிட்டு நான் அங்கே போயிட்டு சாமி கும்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சாட்டர்டேனால நான் அங்கே விசேஷம், அதனால் நான் அங்கே போயிட்டுருக்கேன். பெசன்ட் நகர் போயிட்டுருக்கேன். போயிட்டு நான் கோயிலில் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு என்னென்னு அந்த சாமியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்க்காத இருந்தீங்கன்னா நான் வந்து சென்னை பெசன்ட் நகர், அது வந்து சின்ன வேளாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அது வந்து இங்கே வந்து பெரிய வேளாங்கண்ணிக்கு போகிறதுக்கு முடியாதவங்க இந்த பெசன்ட் நகர் சர்ச்சுக்கு வந்துட்டு அது மாலைகளை போட்டிருந்தாங்கன்னா மொட்டை அடிக்கிறது வேண்டுதல் எதனா இருந்துட்டு இருந்ததுன்னா கூட அதை வந்து அவங்க இங்கே வந்து எல்லாமே அது காணிக்கை செலுத்துவாங்க. அதனால் வந்து நான் அந்த கோயிலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க தான் வேளாங்கண்ணி மாதா. அது சின்ன வேளாங்கண்ணி மாதா இவங்க. இங்கே பாருங்கள், இவங்க தான் அது. இது இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம் சாமி கும்பிட. இது மாதா. அது அது இங்கே பாருங்கள், இது வந்து புது கோயில். அது புது கோயில். நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக புதுசு இது. இது வந்து கொடிமரம். இது கொடிமரம் பாருங்கள், இது ஃபுல்லாக எவ்வளோ நீட்டுன்னு பாருங்கள். இது வரைக்கும் இருக்குது கொடிமரம், இது வரைக்கும் இருக்குது கொடிமரம். எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். அது கொடிமரம். அது இது வந்து பழைய சர்ச். இது புது சர்ச். இது அது எதிரில் இருக்குது. நான் பழைய சர்ச்சு காமிக்கிறேன். இது புது சர்ச். இது இது வந்து பழைய சர்ச்சு. இது நீங்கள் வந்தீங்கன்னா, சென்னைக்கு வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வந்து வந்து சின்ன வேளாங்கண்ணி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நல்ல சக்தியான சாமி மாதம்மா.